ஹல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். சந்தோஷமான இந்த நல்ல காலை நேரத்துக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லி கர்த்தரை அதிகமாக துதிக்கிறேன். கர்த்தர் நல்லவரும் கிருபையுள்ள தேவனுமாயிருக்கிறார். நம்முடைய வாழ்விலே நம்மோடு இருந்து நம்மை தாங்குகிறவர், நம்மை வழிநடத்துகிறவர் நம்முடைய தேவனாகிய கர்த்தர். இந்த காலை வேளையிலே நம்முடைய தியானத்துக்காக ஆமோஸ் தீர்க்கதரிசியின் புத்தகம் 6ஆம் அதிகாரம் 6வது வசனம். பெரிய பாத்திரங்களில் மதுபானத்தை குடித்து சிறந்த பரிமள தைலங்களை பூசிக்கொள்ளுகிறார்கள். ஆனாலும் யோசேப்புக்கு நேரிட்ட ஆபத்துக்கு கவலைப்படாமல் போகிறார்கள். உலக பிரகாரமாக தங்கள் வாழ்க்கையை செல்வ செழிப்பாக வைத்துக் கொள்ளுகிறார்கள், ஆடம்பரமாக வைத்துக் கொள்ளுகிறார்கள். ஆனாலும் யோசேப்புக்கு நேரிட்ட ஆபத்துக்கு கவலைப்படாமல் போகிறார்கள். யோசேப்பை குறித்து நமக்கு நன்றாக தெரியும். யோசேப்பின் மேல் தேவ தரிசனம் இருந்தது. யோசேப்பின் மேல் வாக்குத்தத்தம் இருந்தது. யோசேப்பின் மேல் கர்த்தருடைய ஆலோசனை இருந்தது. ஆனால் அவன் என்ன செய்தான் தெரியுமா? பால் கிணற்றுக்குள்ளாக தள்ளப்பட்டான். சகோதரர்களுக்கு அப்பத்தை கொண்டு போனவன் தான், உண்மையாய் செயல்பட்டவன். தனக்கு எதிராக பின்னப்படும் வலையை அவன் அறியாதிருந்தான். எப்படி மொர்தெகாய் தனக்கு ஒரு தூக்கு மரம் 150 முழ உயரத்திலே ஆமானுடைய வீட்டிலே ஆயத்தமாய் இருக்கிறது என்கிறதை அறியாதிருந்தானோ, அதுபோன்று இந்த யோசேப்பும் அறியாதிருந்தான். படுகொலியிலே தள்ளப்பட்டான், அடிமையாக விற்கப்பட்டான், சிறைச்சாலைக்கு கொண்டு போகப்பட்டான். எவ்வளோ வேதனைகள் அவன் வாழ்க்கையிலே வந்தது. ஆனால் ஒரே ஒரு காரியம், சர்வ வல்லமையுள்ள தேவனுடைய வாக்குத்தத்தம் அந்த சூழ்நிலைகளில் எல்லாம் அவன் தலையின் மேல் இருந்தது. அவனை கனப்படுத்தும்படியாக சமயம் தேடிக்கொண்டே இருந்தது என்று பார்க்கிறோம். இதுபோல இன்றைக்கும் நம்மில் அநேகர் செய்யாத குற்றத்திற்காக பேசாத காரியங்களை பேசினோம் என்று சொல்லியும், ஆம், நான் எடுத்துக்கொள்ளாததை நான் கொடுக்க வேண்டியதாயிற்று என்று பக்தன் சொன்னது போன்ற சூழ்நிலைகள் அனுபவத்துக்குள்ளாக தள்ளப்பட்டிருக்கலாம். ஆனால் அருமையான தேவ பிள்ளைகளை, இந்த நாட்களில் வாஞ்சையாய் நீங்கள் கர்த்தருக்கு உண்மையாய் இருக்கும்போது உங்களுடைய வாக்குத்தத்தம், ஆண்டவருடைய வாக்குத்தத்தம் உங்கள் தலையின் மேல் இருக்கிறபடியினாலே நீங்கள் கலங்க தேவையில்லை, நீங்கள் பயப்பட தேவையில்லை. கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை வழி நடத்துவாராக. இந்த வேளையிலே பாருங்கள், இந்த வசனத்தின் கடைசி பாகத்திலே படிக்கிறோம், யோசேப்புக்கு நேரிட்ட ஆபத்துக்கு கவலைப்படாமல் போகிறார்கள். இப்படி உண்மையும் உத்தமமாய் காணப்பட்ட யோசேப்புக்கு நேரிட்ட ஆபத்துக்கு அவர்கள் கவலைப்படவில்லை. இன்றைக்கும் ஆண்டவருடைய ஜனத்துக்கு ஏற்படுகிற ஆபத்துக்கு அநேகர் கவலைப்படுகிறதில்லை.
மற்றவர்களுக்கு நேரிடுகிற ஆபத்துக்கு அநேகர் கவலைப்படுகிறதில்லை. பெரிய பாத்திரங்களில் மதுபானத்தை குடித்து சிறந்த பரிமள தைலங்களை பூசிக்கொள்ளுகிறார்கள். ஆனாலும் யோசேப்புக்கு நேரிட்ட ஆபத்துக்கு கவலைப்படாமல் போகிறார்கள் என்று பார்க்கிறோம். ஆனால் ஆண்டவர் கவலைப்படுகிறார். ஆண்டவர் அவனோடு கூட சிறைச்சாலையிலே இருந்தார். ஆண்டவர் அவனை தாங்கினார். ஏற்ற வேளையிலே கர்த்தர் அவனை கனப்படுத்தவும் செய்தார் என்று பார்க்கிறோம். 2 சாமுவேல் 22ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம் சொல்கிறது, என் ஆபத்து நாளிலே எனக்கு எதிரிட்டு வந்தார்கள், கர்த்தரோ எனக்கு ஆதரவாயிருந்தார். என் ஆபத்து நாளிலே எனக்கு எதிரிட்டு வந்தார்கள், கர்த்தரோ எனக்கு ஆதரவாயிருந்தார். ஆம், இந்த ஆண்டவர் நம்முடைய ஆபத்து வேளைகளிலே நமக்கு ஆதரவாயிருக்கிறவர். யார் நமக்கு எதிராய் வந்தாலும் தேவன் நமக்கு ஆதரவாய் இருக்கிறவர். 2 நாளாகமம் 19ஆம் அதிகாரம் 2வது வசனத்திலே படிக்கிறோம். அப்பொழுது அனானியின் குமாரனாகிய யெகூ என்னும் ஞான திருஷ்டிக்காரன் புறப்பட்டு யோசபாத்தை சந்தித்து ராஜாவாகிய யோசபாத்தை நோக்கி, துன்மார்க்கனுக்கு துணை நின்று கர்த்தரை பகைக்கிறவர்களை நீர் சிநேகிக்கலாமா? இது நிமித்தம் கர்த்தருடைய கடும் கோபம் உன்மேல் வர இருந்தது என்று சொல்லுகிறத பார்க்கிறோம். இஸ்ரவேலின் ராஜா தேவனுக்கு விரோதமாய் செயல்பட்டவன், தேவ ஜனங்களுக்கு விரோதமாய் செயல்பட்டவன். யோசபாத் அவனோடு கூடிக்கொண்டான். யோசபாத் கர்த்தருக்கு உகந்தவன் தான். ஆனாலும் அவனோடு கூடிக்கொண்டு அவன் பாருங்க யுத்தத்துக்கு போகிறத பார்க்கிறோம். இஸ்ரவேலின் ராஜா அழைத்த போது, ஆம், நான் வருகிறேன், நான் தான் நீர், என்னுடைய ஜனம்தான் உம்முடைய ஜனம் என்று சொல்லி அவ்விதமாய் அவனோடு கைகோர்த்து யுத்தத்துக்கு போனான். யுத்த களத்திலே இஸ்ரவேலின் ராஜா தன்னுடைய ராஜ வஸ்திரத்தை கலட்டி யோசபாத்துக்கு கொடுத்தான். யோசபாத் அங்கே யுத்த களத்திலே குதிரையின் மேல் நின்று கொண்டிருந்தான். அப்போது பாருங்கள், ஆம், சீரியாவின் ராஜா தன் படைத்தலைவர்களுக்கு சொல்லுகிறான், நீங்கள் சிறியவனையும் பெரியவனையும் வெட்ட வேண்டாம், ராஜா எங்கே என்று பார்த்து ராஜாவை வெட்டுங்கள் என்றான். யோசபாத் ராஜவஸ்திரம் தரித்தபடியினாலே ரதங்களின் தலைவர்கள் அவனை வெட்டும்படி சூழ்ந்து கொண்டார்கள். அப்பொழுது அவன் கூக்குரலிட்டான் என்று படிக்கிறோம். கர்த்தர் அவனுக்கு அனுசாரியாயிருந்தார். ரத தலைவர்கள் அவனை விட்டு விலகும்படி கர்த்தர் கிருபை செய்தார். யுத்த களத்திலே நமக்கு தெரியும், யார் யாரை வெட்டினாலும் எந்த பிரச்சனையும் இல்லை, எந்த கேஸும் இல்லை. ஆனாலும் அந்த ரத தலைவர்கள் கர்த்தர் யோசபாத்துக்கு அனுசாரியாயிருந்தபடியினாலே அவனை விட்டு விலகும்படி அங்கே செய்தார்கள். ஒருவன் தெரியாமல் எய்த அம்பு இஸ்ரவேலின் ராஜாவின் மேல் பட்டு அவன் காயப்பட்டு அவன் செத்து போனான். இந்த காலை நேரத்திலே நமக்காக யுத்தம் பண்ணுகிற ஒரு தேவன் இருக்கிறார் என்கிறத நாம் மறந்து போகக்கூடாது. அப்போதான் தீர்க்கதரிசி யோசபாத்துக்கு சொல்லுகிறான், யோசபாத்தை நோக்கி, துன்மார்க்கனுக்கு துணை நின்று கர்த்தரை பகைக்கிறவர்களை நீர் சிநேகிக்கலாமா என்று கேட்கிறார். யோசேப்புக்கு நேரிட்ட ஆபத்துக்கு கவலைப்படாமல் போகிறார்கள். கர்த்தரை பகைக்கிறவர்களை நீர் சிநேகிக்கலாமா? ஒருபோதும் அப்படி செய்யக்கூடாது. யோசபாத் தன் அறியாமையினாலே செய்தான். ஆனாலும் தேசத்திலிருந்து விக்கிரகங்களை அகற்றினதினாலே ஆண்டவருடைய கண்களில் யோசபாத்துக்கு தயை கிடைத்தது.
அவனை உயிருள்ளவனாக கர்த்தர் காத்தார் என்று பார்க்கிறோம். இது நிமித்தம் ஆண்டவருடைய கடும் கோபம் உன்மேல் வர இருந்தது, ஆனாலும் கர்த்தர் உன்னை தாங்கினார், நீ விக்கிரக தோப்புகளை தேசத்தை விட்டு அகற்றி விட்டாய் என்று சொல்லுகிறத பார்க்கிறோம். இந்த காலை வேளையிலும் நீங்கள் செய்த தேவனுக்கு பிரியமான காரியங்கள் உங்கள் அறியாமையிலிருந்து உங்கள் மரண கண்ணிகளிலிருந்து உங்களை விடுவிக்கும் என்கிறதை அறிந்து, பாருங்கள், அறியாமல் நீங்கள் தேவனுடைய ஆலோசனைக்கு விரோதமாய் செயல்பட்டாலும் ஒரு காலத்தில் நீங்கள் தேவனுக்கென்று வைராக்கியமாய் செய்த காரியங்கள் உங்களுக்கு கை கொடுக்கும் என்கிறதை அறிந்து தேவ சமூகத்திலே மன்னிப்பை பெற்று அவரோடு சேருவோம். யோசேப்புக்கு நேரிட்ட ஆபத்துக்காக நாம் கவலைப்பட வேண்டும், நாம் கவலைப்பட வேண்டும். அதை தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். அந்த அனுபவத்தை காத்துக்கொண்டு தேவன் எதை விரும்புகிறாரோ, தேவன் யோசேப்புக்காக கவலைப்பட்டால் நாமும் யோசேப்புக்காக கவலைப்படத்தான் வேண்டும். அப்படி அந்த தேவனோடு காணப்படுகிற, தேவனோடு சேர்ந்து நிற்கிற ஒரு இருதயத்தோடு நாம் கர்த்தரை சேவிப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். நல்ல ஆண்டவரே, அன்பின் ஆண்டவரே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம். அருமையான இந்த வேலைக்காக நன்றி சொல்கிறோம். உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும், எல்லா நன்மையாலும் நிரப்பும். தேவனுடைய இருதயத்தை அறிந்து ஆண்டவருடைய இருதயத்திற்கு ஏற்றபடி நாங்கள் உம்மை சேவிக்க எங்களுக்கு ஞானத்தையும் கிருபையும் ஆண்டவர் தந்து வழி நடத்தும். உம்முடைய பிள்ளைகளோடு இரக்கம் இருக்கட்டும். இந்த நாளும் இவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.